வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் அழியும் அபாயம். எடமச்சி கிராமத்தில் கல்குவாரிக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடப் போவதாக ஒருங்கிணைந்த விவசாயிகள் சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவர் காவிரி தனபாலன் எச்சரிக்கை. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அடுத்த எடமச்சி கிராமத்தில் சுமார் மூன்றாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாய குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இக்கிராம மக்கள் விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பை மட்டுமே பிரதான தொழிலாக கொண்டுள்ளனர். இந்த கிராமத்தில் சுமார் ஐநூறு ஏக்கர் பரப்பிலான மிகப்பெரிய ஏரி உள்ளது. இந்த ஏரி நீரின் பாசனத்தை நம்பி சுமார் ஆயிரத்து எண்ணூற்று அறுபது ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. இந்நிலையில் எடமச்சி கிராமத்தில் புதியதாக கல்குவாரி அமைக்கப் போவதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே இப்பிரச்சினை குறித்து கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கல்குவாரிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு பசுமை தீர்ப்பாயத்தால் கல்குவாரிக்கு அனுமதி மறுக்கப்பட்டு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் இரண்டு ஆண்டுகளுக்கு பின்பு மீண்டும் இதே பிரச்சினை வலுத்து வருகிறது. கல்குவாரிக்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த சில மாதங்களாக எடமச்சி கிராம மக்கள் பல்வேறு அரசு அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் ஒருங்கிணைந்த தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் கூட்டமைப்புகளின் தலைவர் காவிரி தனபாலன் தலைமையில் கிராம மக்கள் முன்னிலையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் எடமச்சி கிராமத்தில் கல்குவாரி அமைந்தால் பதினான்கு வருவாய் கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாயம் முற்றிலும் அழியும். இயற்கை வளம் கொஞ்சும் குறுங்காட்டு பகுதிகளை உள்ளடக்கிய பகுதிகளில் நிலத்தடி நீர்மட்டம் பாதிக்கப்படுவது மட்டுமின்றி கோடை உள்ளிட்ட மழைக்காலங்களில் இனப்பெருக்கத்திற்காக வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்திற்கு வலசை வரும் வெளிநாட்டு பறவைகள் உணவிற்காக எடமச்சி, நெற்குன்றம் உள்ளிட்ட நீர்நிலைகள் அடங்கிய குறுங்காட்டு மலைப்பாங்கான பகுதிகளில் தஞ்சமடைகின்றது. இப்பகுதியில் கல்குவாரி அமைந்தால் இயற்கை கனிம வளங்கள் சூறையாடப்படும். இதனால் பறவை இனங்கள் அழியும். கிராம மக்களின் பிரதான தொழிலான விவசாயம் முற்றிலுமாக அழிந்துவிடும். மேலும் கிராம மக்கள் சுவாச கோளாறு உள்ளிட்ட பல்வேறு தொற்று நோய் பாதிப்புக்குள்ளாகும் சூழல் நிலவுவதுடன் இயற்கை வளம் முற்றிலும் அழிக்கப்படும். எனவே எடமச்சி கிராமத்திற்கு கல்குவாரி அமையக்கூடாது என்று கிராம மக்கள் ஒருமனதாக குரல் எழுப்பினர். மேலும் கல்குவாரி அமைக்க முற்பட்டால் எடமச்சி மற்றும் சுற்றியுள்ள பதினான்கு கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு தமிழக அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் எதிர்ப்பு தெரிவித்து தொடர் போராட்டங்களில் ஈடுபடப் போவதாக தெரிவித்தனர். இந்நிகழ்வின் போது தமிழ்நாடு விவசாயிகள் சங்க கூட்டமைப்புகளின் நிர்வாகிகள், எடமச்சி ஊராட்சி மன்ற தலைவர் தர்மராஜ் உட்பட அப்பகுதி மக்கள் பலர் பங்கேற்றனர்.
இன்றைக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள எடமச்சி கிராமத்தில் மலையடிவாரத்துக்கு பக்கத்தில் கல்குவாரி அப்படின்னு சொல்லக்கூடிய சுரங்கம் அமைப்பதற்கான அனுமதியை சுற்றுச்சூழல் வனத்திலிருந்து கொடுக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறாங்க.
இதனால் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது ஏக்கர் பாசனம் பெறக்கூடிய பதினான்கு வருவாய் கிராமங்களை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய பிரதானமாக இருக்கிற ஏரி வந்து பாதிச்சு போகும். இதை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு ஊராட்சி, எடமச்சின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊராட்சியினுடைய குடிநீர் ஆதாரம், இதை நம்பி இருக்கக்கூடிய ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது ஏக்கர் விளைநிலம் அழிந்து போகும். இது உடனடியாக தடுக்கப்படணும். காப்புக்காடுகள் நிறைந்த பகுதி மட்டுமல்ல, நீர் ஆதாரம்னு சொல்லக்கூடிய ஒரு ஏரியை செறிவூட்டப்பட்ட, அதாவது நீர்நிலைக்கு அருகே வந்து அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல இடத்துல இன்னைக்கு சட்டத்துக்கு புறம்பாகவும் அரசினுடைய ஆணைக்கு எதிராகவும் கள்ளத்தனமாக அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. இதை எதிர்த்து இந்த எடமச்சி ஊராட்சியிலிருந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துருக்குறாங்க, கோட்டாட்சியர் கோட்ட நடுவர்கிட்ட மனு கொடுத்துருக்கிற இந்த சூழ்நிலையில் இந்த செயல் அனுமதி என்பது மிக மிக கண்டிக்கத்தக்கது. கால்நடை மேய்ச்சல் புறம்போக்கு ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற நிலையில் இது நிறுத்தப்படணும். இது உடனடியாக தடுக்கப்படலைன்னு சொன்னால் இன்னும் பத்து தினங்களில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்பு இந்த ஒட்டுமொத்த பதினான்கு கிராமங்களைச் சேர்ந்த மக்களும் ஒன்று திரண்ட ஒரு மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடக்கும். அதையும் தாண்டி அனுமதி வழங்கப்படும்னா உயிரை கொடுத்தோனும் இந்த மக்கள் இதை தடுக்கிறதுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் கூட்டு இயக்கத்தின் சார்பாக தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மாவட்டத்தினுடைய விவசாய சங்க தலைவர்கள் இந்த கல்குவாரியை தடுப்பதற்கு துணை நிற்போம்.